அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன விளாகுன்னா, நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எப்போவுமே வந்து பள்ளிக்கு வந்து நோன்பு திறக்கறக்கு சேமியா பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்போம் நாங்கள். அது நான் ஏற்கனவே என்னோடய சேனலை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் இந்த வருஷமும் வைக்கிறதுக்கு வேண்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரும் சேமியா வந்து எல்லாம் நொறுக்கி ரெடி பண்ணி அளந்து எடுக்கணும். சேமியா வந்து அளந்து எடுத்தால் தான் நம்ம தண்ணி வந்து கரெக்டாக நம்ம ஊற்ற முடியும். அதுக்காக எல்லாம் அளந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு எல்லா பொருளுகளுமே இஞ்சி பூண்டு தே வெங்காயம் தக்காளி எல்லாமே கொண்டு வந்து லைனாக வச்சுக்கிட்டேன். பக்கத்தில் வச்சா தான் நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து எல்லாமே போட முடியும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, நான் குடியிருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறனால மேலே வந்து டைல்ஸில் வந்து வைக்க முடியாது. அதனால் வந்து நான் கீழே வந்து கார் பார்க்கிங்கில் தான் எப்போவுமே வருஷம் வருஷம், போன வருஷமும் அப்படி தான் நான் வச்சேன். அதே மாதிரி இந்த வருஷமும் கார் பார்க்கிங்கில் கீழே தான் நல்லா வச்சிட்ருக்கிறேன். வச்சு எல்லாம் ரெடி பண்ணி, ஏன்னா அங்கே வந்து ஈர ச மேட்டை வந்து போட்டுட்டு அந்த மாதிரி அப்போவும் அங்கேயும் வந்து டைல்ஸு தான் அங்கேயும் வந்து நாங்கள் பார்த்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்குறோம். எப்போவுமே வந்து இருபத்தஞ்சி கிலோ வச்சு வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்குறோம். இந்த தடவை வந்து ஒரு அஞ்சு கிலோ சேர்த்தி வச்சுருக்கிறேன் நான். என்னோடய சேனல்லாம் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே வருஷம் வருஷம் போடுறது நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன் நான். இந்த தடவை வந்து அதை விட ஒரு அஞ்சு கிலோக்கு சேர்த்தி தான் மசாலாவெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி தண்ணி மட்டும் நான் கரெக்டாக வச்சு வைக்கணும். ஏன்னா சேமியா பிரியாணிங்கிறபோது கரெக்டாக தண்ணி வைக்கணும், இல்லைன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். நம்ம அரிசிக்கு வந்து தம்மு போடுற மாதிரி இதுக்கு சேமியா கூட தம்மு போடுற தேவையே இல்லை. கரெக்டான தண்ணி வச்சு ஒரு கொதியில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா மூடி வச்சு நெய்யை ஊற்றி தம் போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். வேறு ஏதாவது டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னா சேமியா பிரியாணி தான் முக்கியமாக அவங்க கேட்பாங்க. மட்டன் கைமா போட்டு சேமியா பிரியாணி எப்போ வருஷம் வருஷம் நாங்கள் வச்சு கொடுக்குறது அவங்களுக்கு பிடிக்கும். நோம்பாளிகளுக்கு காரமே இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக நாங்கள் செஞ்சு கொடுக்கறனால அதே வந்து வருஷம் வருஷம் நாங்கள் எப்போவுமே வந்து அதான் செஞ்சு கொடுப்போம். கொஞ்சம் எண்ணெய் நெய்யெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்கிட்டால் நல்லாயிருக்கும், நல்லா உதிரியாகவும் வரும் சேமியா வந்து. அந்த மாதிரி நம்ம எண்ணெய் நெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திட்டோம்னா மட்டன் வேகிறதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாகும். மட்டன் வெந்துருச்சுன்னா நம்ம தண்ணியெல்லாம் அளந்து ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சதுமே நம்ம சேமியா போட்டுடலாம். எல்லாம் சேமியாவெல்லாம் நான் அளந்து நான் வீட்டில் மேலேயே எல்லாம் அளந்து கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். தண்ணி அதே மாதிரி எல்லாமே கொண்டாந்து கரெக்டாக அளவு இருந்து எடுத்து வச்சுட்டோம். கரெக்டாக ஒரு குண்டா பாத்திரத்துக்கு வந்து கரெக்டாக ஒரு குண்டா தண்ணி தான் நான் வச்சேன் நான். கரெக்டாக உதிரியாகவே நல்லா டேஸ்ட்டாகவே வந்துருச்சு இன்றைக்கி சேமியா வந்து. தண்ணியெல்லாம் கொதிச்சிருச்சு. எல்லாம் சேமியா வந்து கரெக்டாக போடுறக்கு ஆரம்பிச்சிட்டு ஒரு ஆளுக்கு இன்னும் ப கிளற கிளற ப சேமியா போட்டுகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். அதுக்காக நான் கிளறிட்டுருக்கிறேன். என் பையனும் எங்கள் வீட்டுக்காரும் சேமியா போட்டுட்ருக்குறாங்க. எல்லாம் போட்டு எல்லாம் கிளறியாச்சு. இதுக்கு வந்து ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை, ஒரு கொதி கொதிச்சாலே போதும். எல்லாம் நெய்யெல்லாம் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எல்லாம் தம் போட்டு ரெண்டு நிமிஷம் தான் சும்மா அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாம் அண்டாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு பக்கம் ரெண்டு பள்ளி கொடுத்து விட்றனால ரெண்டு அண்டாலையும் போட்டுட்ருக்குறோம். போட்டுட்டு எல்லாம் ப அக்கம் பக்கமெல்லாம் கொஞ்சமெல்லாம் கொடுத்து விட்ருக்குது.
எல்லாம் வந்து நோம்பாளிகளுக்கு வந்து இந்த மாதம் வந்து நம்ம கொடுக்கறது எவ்வளோ சிறப்பான ஒரு இது. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மூடி வச்சேன். அதுக்கப்புறம் கேஸு கீழே ஆஃப் பண்ணி விட்டாச்சு. நெய் ஊற்றுனது எல்லாம் கிளறி விட்டு அப்படியே அண்டாலே எல்லாம் பேக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் அப்படியே உதுத்து விட்டால் தான் அந்த சேமியா பிரியாணி வந்து சாயந்தரம் நோம்பு திறக்கிற வரைக்கும் எடுக்கிறதுக்கு நல்லா உதிரியாகவே கிடைக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது மேலே உதிரியாக இருக்கும், அடியில் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால அது சீக்கிரம் வந்து நாங்கள் வச்சதுமே வந்து ரெண்டு பாத்திரத்தில் எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்குறோம். எடுத்து போட்டுட்டு வேறு வந்து பாக்கி கவர்லேயும் பேக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். கொஞ்சம் கவர்லேயும் பேக்கிங் பண்ணியாச்சு. கொஞ்சம் பாத்திரத்தில் எல்லாம் அண்டாவிலலாம் போட்டு எல்லாம் பள்ளிவாசலுக்கெல்லாம் கொடுக்குறக்கு எல்லாம் ரெடியாக கரெக்டாக நோம்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதோட நோம்பு திறக்கிறதுக்கும் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துட்டோம். இன்றைக்கி சிம்பிளாக தான் எல்லாம் நோம்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். நொங்கு பால் ஆப்பிளை கட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஜூஸு கொஞ்சம் வடை போண்டா அந்த மாதிரி. இன்றைக்கி கஞ்சி வாங்குறதுக்கு இன்றைக்கி போகல, வீட்டில் வேலை இருந்தனால கஞ்சி பள்ளியில் கஞ்சி வாங்குறதுக்கு இன்றைக்கி போகலை. இன்றைக்கி நல்லபடியாக சிறப்பாக வந்து நோன்பு திறந்தாச்சு. ரெண்டாவது வந்து பையன் வந்து இப்போ எல்லாம் பள்ளியில் கொடுத்துட்டு வர்ற வழியிலே வந்து நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு. எல்லாம் சிக்கன் பப்ஸு இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன் நோன்பு திறக்கறக்கு. அதையெல்லாம் வச்சு எல்லாம் வீடியோ எடுத்துருக்குறோம் நாங்கள். என்னோடய சேனலில் வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்குறோம், எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.